ஆனா வந்து
கோவப்படாத கோவப்படாத.
உங்க மண்டை உடஞ்சு போகும்.
ஆஹா, நான் ஏன்ப்பா உன் குடும்ப விஷயத்துல நான் தலையிட மாட்டேன், பரவாயில்ல.
பத்தி எனக்கு தெரியாதாப்பா?
டேய் பையா டேய், டேய் இதானாடா பொட்டை. டேய் பையா உங்க அப்பா. டேய் பையா, இந்த பையன் எங்க போன தெரியலையே. என்னடா யோ மச்சான், டேய் மாமா டேய். ஐயோ காலைல போன இந்த ஆளு சாப்பிட்டானா சாப்பிடலையா ஒண்ணு தெரியாங்க.
ஆமா, யாரும்மா?
பையன் வந்தா அந்த பையன்
எந்த பையன்?
என் வீட்டுக்காருங்க.
வீட்டுக்காரனா? அந்த பையன் அந்த பையன்.
மரியாதை மரியாதை, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
ஆ, ஓ,
வீட்டுக்கார பேரு நம்ம வாயை திறந்து சொல்லக்கூடாது.
என்ன பேர் உங்க வீட்டுக்காரர் பேரு?
எங்க வீட்டுக்கார பேரா புத்தக.
அப்ப இந்த வாய்ப்பு என்ன சொல்ற?
நீங்க கேட்டுக்க நான் சொன்னேன். வந்தாரா நீங்க பாத்தீங்களா?
சரி சரி, இல்லை அவன் பார்த்து வந்தான்.
ஏன் எங்க போய்க்கிறான்?
பார், அப்படியே போ. இந்த ஏறு பட ஒரு மாட்டை கட்டிட்டு ஒரு பாரு பாறையில் படுத்து தூங்குறான் பாரு.
ஒரே நிழலாருன்னு சொல்லிட்டு போய் வெயில்ல இப்பதான் குழு குழுன்னு படுத்திருக்கான்.
எந்த பறவையில?
ம்,
அப்படியா? ஏ பையா டேய், ஏடா ஐயோ பின்னாடி இந்த பையன் ஆளா காணோம். அந்த பாறை மேல பத்துனுக்குறேன் நாங்க. இந்த பாறை மேல ஏறி கூட்டு பார்க்கலாம். டேய் யோ மாமா, யோ மச்சான் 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 மச்சான், டேய் பையா டேய் டேய்
ஐயோ ஐயோ, குஞ்சு பாருங்க. ஐயோ என் குஞ்சு பாருங்க, என் குஞ்சு பாருங்க, ஐயோ குஞ்சு பாருங்க, ஐயோ
டேய் பையா டேய் மாமா யோ, என்னடி இந்த ஆளை காணோம்?
ஏய்
ஏய் யாரி சக்கரை தருவலா? ஏன் மாடு மேய்க்கிற சக்கரை தருவலா?
ஐயோ ஐயோ ஏய் ஏய்
ஆடு மேய்க்கிற சக்கரை தருவலா? என் புருஷனை பாத்தீங்க? டேய் என் புருஷனை பாத்தீங்களான்னு கேட்டேன். என் சக்கரத்துல வாயை திறக்கிறாளா பாரு.
ஏ குஞ்சு பாருங்க,
டேய் டேய் பத்து போடுங்க. டேய் டேய் கிளே மாக்கா.
ஏய் ஏய்
டேய் அதாச்சு ஏண்டி டேய் முனிமா உன் புருஷனை பார்த்து
ஐயோ குஞ்சு பாருங்க, அசிங்கம் போயிருக்கு.
என்னது கீழே பார்க்கவா? டேய் ஐயோ டேய் பையா,
குஞ்சு பாருங்க.
ஐயோ
ஐயோ, அந்த பொண்ணை மாணவரே போட்டு அடிக்கிற மாதிரி அந்த பையன்.
ஐயோ அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே, அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே.
ஐயோ, ஏ இரு இரு, அது
ஏடா
இருமா, இருமா,
படிக்கிறாரா?
இந்த பையனுக்கு கொஞ்சம் கூட ஈனமான இருக்குதா? அறிவட்ட கம்யூனிட்டி. ஒரு பொம்பளை பிள்ளை மேலே போட்டு அடி பண்ணியாடா?
இப்ப நான் அடிச்சதை நீ பாத்தியா?
என்ன பார்த்தேன், ஏதோ உன் குடும்பத்தில் தலைவர் நாங்கள் மாதிரி உன் மனம் பார்க்க அந்த மாதிரி எட்டி வச்சு பொண்ண
விட்டு உதச்ச என் முகம் இடுப்பு எலும்பு முறிஞ்சிருது.
என்ன பிச்சு ஒரு
இடுப்பு
கஞ்சி வர நேரம், கஞ்சி வர கஞ்சி வர கஞ்சி வர கஞ்சி வர.
அடிக்கிற டேய் ஜாட்டியால் அடிக்கிற பையா டேய் டேய்
இடுப்பு எல்லாம் கேட்டு வருகிறேனே அம்மா, கேட்டு வருகிறேனே.
ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளையாவே நீ மதிக்கல அந்த பொண்ணை தூக்கி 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 போடுற, எட்டி எட்டி உதைக்கிற.
ஏன்னா
என்ன என்ன அர்த்தம்? ஏண்டா கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இருக்காதா? ஏண்டா அந்த பொண்ணு ஏதோ ஒரு சம்சாரி குடும்பத்தில் பிறந்த பொண்ணு அது எவ்வளோ ஒழுக்க ஒழுக்கமாக அடக்கமாக தாங்கி இருக்குதா?
அனாதம் போட்டிருந்தா என்ன ஆகுது?
என்னடா அது? என்ன கேட்கறதுக்காக முயற்சி அடிக்கிறேன் உனக்கு பொண்ணை.
எங்களை தானே வந்து கேட்பாங்க. நீங்களாம் ஆம்பளை தானே,
ஏன்னா என் கால் மேல உடைக்கிறேன், கால் மேல உடைக்கிறேனேண்ணா.
கம்முனுமா நீ கம்முனுமா, நீ உதவாங்க போல எனக்கு மனசு எப்படி துடிக்குது தெரியுமா?
ஏன்னா எனக்கு சப்ப வரலண்ணா, எனக்கு சப்ப வரல.
என்னம்மா அது வரும் வரும் இரு.
கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க.
ஐயோ எனக்கு சப்ப வரலையே அம்மா.
எழுந்தெல்லாம் பிச்சு முடி பிடிச்சி படவா. என்ன ஒரு பொம்பளை பிள்ளைங்க மாதிரி மானாரி அடிக்கிற, எட்டி எட்டி உதைக்கிற, தூக்கி தூக்கி அந்தாண்ட கலாசு இந்தாண்ட கலாசுற, மயிலை பிடிச்சி சுத்துற, என்னடா
நானும் அடிச்சேன்.
ஏய்
அட தாலி அர்த்த கம்மி ஆச்சுங்களா?
ஏண்டா கம்மியாச்சு பையா, நீ ஒருத்தர் எனக்கு கால் சப்ப வரலடா, கஞ்சி வரல.
இந்த பொண்ணு எவ்வளோ எவ்வளோ ஒழுக்கமா
ஏண்டா பொண்ணு, நான் வீட்டு வேலை செய்ய வேணாமா?
செய்வானம்மா.
வீட்டு வேலை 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 செய்ய வேணாமா?
அடிக்காதா டேய் அடிக்காதா.
சமாளியே அவுட்ட பெரியாரா என்ன? பாரு, இந்த கிழவு சொல்றத பாரு. நீ நல்லா மெலிச்சு மெலிச்சா குண்டாக்குறாரு பெரிய ஆளுன்ற நீ.
இதோ பாரு, தூக்கி பாவாடை உள்ள விட்டுருவேன்.
ஏய்
எங்க விடுவேன்? டேய் பொட்டை, கம்முனு இருடா.
மரியாதை மரியாதை.
ஏண்டா முத்தையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை பண்ற பொண்ணுடா, மேலே அடிக்கூடாது. பொம்பளைங்கெல்லாம் பூ மாதிரின்னு சொல்லுவாங்களா? ஏண்டா என்ன தாண்டா உனக்கு நான் அறிவு சொல்றது அப்புறம் இதுக்கு மேலே ஏண்டா?
அமையனாலும் அமையாது.
ஆ ஐயா,
அந்த மாதிரி கிளியாட்ட ஒரு பொண்ணு கொடுத்தா என்
இவ்வளோ அடி அடிக்கிற அந்த பொண்ணு மொட்டுன்னு வாய் திறக்குதா?
ராஜா, ஐயோ என்ன அடிக்கிறானேப்பா, எம்மா
அவளை பத்தி என்ன பேசுதா?
இப்ப நான் அச்சனை நீங்க எல்லாம் பாத்தீங்களா?
என்ன அடிக்கிறானே.
பெரியனா பெண்ண நீ
அட கூம பையா, அட பொட்ட பையா, நான் ஆத்துக்கு நாண்டே, ஆத்துக்கு நாண்டே.
தாண்டி ஆத்துக்கு
ஏ ராஜா, நான் அண்ணன் போலே குந்திருந்தேன். ஓயப்பா, என் அண்ணனு பார்க்காம இந்த மானகட்ட பொட்ட அவன் அம்ப விட்டு ஆட்டுறானா. ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஐயோ எம்மா. ஏ ராஜா, இந்த பாவி நான் குளத்து கண்ணாண்டே.
ஊர்ல உலகத்துல போயெல்லாம் என் பொண்டாட்டிய பார்த்து மாறு அடிச்சு கத்துக்குங்க.
ஓயம்மா, இந்த பாவி நான் கொக்கு போல குந்திருந்தேன். ஏ ராஜா, என்ன கொக்குன்னு பார்க்காம இந்த பொட்ட இவன் குச்ச விட்டு ஆட்டுறானா. ஐயோ எம்மா, ஐயோ ஐயோ. ஆட்டுறியா? யார் ஆட்டுறது? அவன் ஆட்டம் எப்ப ஆட்டினா? அவன் அவன் ஆட்டிருந்தா ஒரு புள்ள பேத்திருக்க மாட்டேனா நானு?
ஹாய் ஏய் ஏய்.
இங்க பேரு காலை புடிச்சு நான் ஆட்டம்னா யார் காலை?
நீ காலையும் ஆட்டுவ.
அடிக்காதடா பையா. எங்கடா?
டேய் முத்தையா, அடிக்காத அந்த பொண்ணை. டேய்.
ஏய் தம்பியா, டேய் டேய் எடைய வாங்கடா. டேய் நீங்க எடைய வாங்கடா ஃபர்ஸ்ட்.